ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்தால் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் சென்னை எப்போவும் வரும்போது வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன் திஸ் இஸ் பின் த கான்ஸ்டன்ட் ஃபீலிங் எவ்ரி டைம் ஐ கம் டு சென்னை சக்தி திருமுகன் என்னோடய ஃபர்ஸ்ட் பாடம் இது என்னோட ஃபஸ்ட் ரீலீஸ் இவெண்ட் அண்ட் ஐ எம் சோ ஸோ சோ ஹாப்பி uh thank you so much vijay sir and arun sir for believing in me for this important subject and making me a part of this story for the first feature film i couldn't have asked for better team such a great and talented and dedication passionate team to work with so i'm so grateful and uh what to say about Maruthu song abhijit uh, thank you so much for giving your soothing voice to this song and kartik for writing such beautiful lyrics uh, marudo is going to be my ringtone for next many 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 years ah uh, sir thank you so much for supporting this film uh, i'm so lucky shashi sir that i got to meet you uh, pichikiran has so many fans sorry so many fans in maharashtra we also have the marathi remake of pichikiran so uh, it was wonderful meeting you uh, Suneet sir, handsome Suneet sir, we never got to share the screen together. But I hope one day we will share the screen and we will rock. Uh, and just to end with, like, this is just my start in cinema. அண்ட் ஐ ஹோப் ஐ கெட் சோ மெனி ஆப்பர்ச்சு பார்த்துதான் நான் மலையாளம் கலந்து தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன் ஆனால் ஹார்ட் ரேட்டு ஜில் ஜில் போயிட்டு போயிட்டுருக்கேன் பட் டு சே தட் இது அருண் சார் பத்து வருஷமான மனசுக்குள்ளே பிரிக்கி வச்ச ஒரு விஷயம் இது விஜய் சார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டு பில்ட் பண்ணியிருக்க ஒரு லெகசி இது ஒவ்வொரு காஸ்டும்க்ரூம் வருஷங்களால் பில்ட் பண்ணிய ஒரு எக்ஸ்பர்ட்டிஸ் கிராஃப்ட் பண்ணிகிட்டு இருக்கிற பர்ஃபெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிற கிராஃப்ட் Um Shelly Sir I uh, know every single AD um AD so lighting on caravan So every single person in this room is more deserving to stand on the stage than me. I want to acknowledge that and I want to thank all of you for this opportunity. Thank you so much. Thank, thank, you, you, thank you so much. Thank you. Rene, what do you have to say? நான் இங்கே இருக்கிறதுலேயே ரொம்ப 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 நன்றி பாடுறேன் நான் சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒரு ஆர்டிஸ்ட்டாக மதிச்சு இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இருக்கும் விஜய் சார் உங்களோடய மியூசிக் வந்து வளரும்போது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான தருணங்களுக்கு சவுண்ட் ட்ராக்காக இருந்திருக்கு உங்களோட படம் வந்து கூட என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்கு இன்ஸ்பயரும் பண்ணியிருக்கு அப்படி இருக்கும்போது உங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றியாக இருக்குது தேங்க்யூ ஃபார் ஹேவிங் மி அருண் சார் உங்களோட அருவி படம் வந்து ஆடியன்ஸையும் சரி இண்டஸ்ட்ரியும் சரி நிறுத்தி திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம் அப்படிப்பட்ட ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றியாக மூன்று பெண்களுக்குமே ஒரு பெரிய செப்டம்பர் நைன்டீன்த் உங்களுடைய படத்துக்காக நாங்கள் வெயிட் நன்றியா கொண்டாடுறதுக்காக காத்துட்டு இருக்கோம் மீனும் ஒரு பெரிய மச் ஒன்லி ஒன்லி ஃபார் யூ விஜய் அண்ட் என்ன சொல்றதுன்னா எங்கேயோ வந்து நீங்கள் நாகர்கோவில் படித்து வளர்ந்து சென்னைக்கு வந்து தமிழ் அந்த இண்டஸ்ட்ரியில் வரணும்னு ஆசைப்பட்டு அது எப்படி சார் அது நீங்கள் சவுண்ட் இன்ஜினியராக இருந்து அடுத்தது அப்படி ஒரு ஆகி மியூசிக் ஆகி அப்புறம் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு சிம்மாசிமத்தில் வந்து உட்கார்ந்துருக்கீங்க பார்த்தீங்களா இதில் எவ்வளோ பேருக்கு லைஃப் கொடுக்குறீங்க தெரியுமா சார் இதில் எவ்வளோ பேரோட லைஃப் அடங்கியிருக்கு தெரியுமா எங்கெங்கேயோ இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து வச்சிட்டு வச்சிட்ருக்கிறீங்க நீங்கள் வந்து இது நிறைய பண்ணணும் இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கே இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்க்குறப்ப இந்த சூப்பர் குட் ஃபில்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் அந்த அந்த இருந்து மூவிஸ் வர்றப்போல்ல நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போய் பார்ப்போம் அது வந்து ஒரு ஸ்பெஷலான மூவியாக இருக்கும் சூப்பர் குட் ஃபில்ம்ஸ் ஆர் பி சௌத்ரி சரோட படம் வெளியே வந்தாலே ஒரு வித்தியாசமாக இருக்கும் நிறைய நிறைய படம் சொல்லலாம் சொல்லாமலே அந்த மாதிரி அவர் சார் வந்து நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார் புது புது டேரக்டர்ஸ் அதுக்கு அடுத்தது வந்து நான் உங்களுடைய பேனராக தான் சார் அதை பார்க்குறேன் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் அப்படின்றது வந்து நிறைய பேரோட வாழ்க்கை உருவாகுது நிறைய டேரக்டர்ஸ் உருவாகிறாங்க நிறைய ஆர்டிஸ்ட் உருவாகிறாங்க இன்றைக்கி இருக்கிற கட்டத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்துட்டு இந்த ஸ்டார்காஸ்ட் போட்டால் தான் வந்துட்டு நம்ம சம்பாதிக்க முடியும் இந்த டேரக்டர் போட்டால் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் வந்து எட்ரா வண்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேரக்டர் உருவாக்குறீங்க பார்த்தீங்களா ஹேட் சாஃப்ட் விஜய் விஜயாண்டனி சார் சீரியஸ்லி இந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற அவங்க சார்பாக வந்துட்டு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிகாஸ் இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு அது கொடுக்குற சந்தோஷம் அது அவங்களோட வாழ்க்கை அண்ட் நிறைய ஹீரோயின்ஸ் ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இருக்கீங்க சீரியஸ்லி யூ போத் ஆர் லுக்கிங் பியூட்டிஃபுல் அண்டு நீங்கள் எப்போவுமே சர்க்கு வந்து லைஃப் லாங் கடமைப்பட்டுருக்கணும் பிகாஸ் விஜயாண்டனி சருடைய பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது வந்து யுவர் பிளெஸிங் சார் நீங்கள் நான் ஹீரோயினாக பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு ஃபீல்டில் வந்துருக்கீங்க சார் நான் மிஸ் பண்ணிட்டேன் பட் கேரக்டராக வந்து நான் நிறைய படம் பண்ணணும் அண்டு சார் வந்துட்டு இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க என்ன படம் பண்ணியிருக்காங்க அவங்க பாஸ்ட் என்ன ஹிஸ்ட்ரி என்ன சரித்திரம் என்னன்னு தெரிஞ்சுதான் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற இந்த தருணத்தில் இந்த காலகட்டத்தில்

நீங்கள் சூப்பராக பண்ணிங்க சார் எனக்கு உங்களுடைய நகநக நகநக சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த முருகர் சாங் அந்த எப்படி சக்ஸஸாக ஓடிச்சோம் இந்த சாங் அதே ஹிட் அண்ட் அதே சக்ஸஸ் கொடுக்கும் யூ ஜஸ்ட் நோட் மை வேர் திஸ் சாங் வில் பி அ சூப்பர் டூப்பர் ஹிட் இன் திஸ் மூவி அண்ட் யுவர் மியூசிக் வாஸ் ஆசம் சார் இன் திஸ் மூவி அண்ட் அடுத்த ஒரு சிங்கர் வந்து உருவாக இருக்கார் சார் மூலிமா தேங்க்யூ சார் இப்படி நீங்கள் பல பேரை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறீங்க சார் நீங்கள் வந்து ஒரு தாயா தந்தையா எல்லாத்துக்கும் உருவாக்கிட்டு இருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் சக்தி திருமணம் இது ரியலாகவே ஒரு பிளாக் பஸ்டர் மூவியாக கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்ப்பீங்க

நிறைய பேர் வந்து சார் நீங்க வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு தேங்க்ஸ் சொல்லி நிறைய உங்களை பத்தி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க அந்த விஷயத்துல சேம் தேங்க்ஸ் நானும் சொல்லிக்க விரும்புறேன் தேங்க்யூ சோ மச் சோ மச் தேங்க்யூ நிறைய பேருக்கு தேங்க்ஸ் சொல்லக்கூடிய ஒரு மேடையாகவும் இது நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி வேணாம் அவர்களே எங்களுக்காக ஒரு இது வார்த்தைகள் அப்பற்ற பற்றி ஆண்டனி சார் குட் ஈவினிங் எவ்ரிவான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஈவெண்ட் என்னை இன்வைட் பண்ணதுக்கு செலிபரேட்டிங் விஜய் ஆண்டனி சார் ஹீஸ் அ மேன் டு பி செலிப்ரேட்டட் எவ்ரி டே ஸோ ட்வெண்ட்டி ஃபிஃப்த் சில்வர் ஜூப்ளி ஃபிலிம் சார் கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படமாக இருக்கும் ட்ரெயிலர் பார்த்தேன் வெரி ப்ராமிஸிங் பொலிட்டிக்கல் த்ரில்லர் லைக் மேம் சொன்ன மாதிரி நீங்கள் நிறைய டேலண்ட்ஸை நீங்கள் வந்து டெப்யூவாக இருந்தாலும் சரி படம் பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஜஸ்ட் அவங்க டேலண்ட்டை மட்டும் நம்பி நீங்கள் நிறைய வாய்ப்பு கொடுக்குறீங்க ஃபார் தட் இந்த அதில் எனக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க அண்ணாதுரைவா தேங்க்யூ ஸோ மச் சார் ஐ வில் பி ஃபார் எவர் கிரேட்ஃபுல் ஃபார் தேட் அண்டு சக்தி திருமகன் வந்து ஒரு ஃபேன் கேலாக நான் ஒன்று சொல்லணும் செப்டம்பர் நைன்டீன்த் என் பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஹாப்பி படம் ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு